ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு நான் போட்டிருக்கேன். எல்லா டிப்ஸும் இருக்குது. உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் உங்களுக்கு யூடியூப் மூலமாக நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். தவறான முடிவுகளுக்கு போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். அதனால் கவலையே படாதீங்க. என்னோட சேனலில் பாருங்கள், டெஃபினட்டாக டிப்ஸ் இருக்கும். யாராவது பிரச்சனையில் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு தேவையான டிப்ஸு, அவங்களால முடிஞ்ச டிப்ஸை பண்ணி அவங்க வெளியில் வரலாம். அதுக்கும் மேற்பட்டு அவங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள். நான் சக்தி விட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம். கவலையே பட வேண்டாம். ஓகேங்களா? பணத்தை வந்து ஈர்க்கணும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். முக்கியமான ஐட்டம் வந்து ஏலக்காய். பணத்தை ஈர்க்கிற சக்தி அதுக்கு அவ்வளோ உண்டு. அதோட ஏலக்காய் வந்து வச்சு எப்படி பணத்தை ஈர்க்கிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு கரெக்டாக பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண வேண்டியது வந்து ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? அஞ்சு ஏலக்காவை எடுத்துக்கோங்க. அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கிறீங்க இல்லையா? அதை என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுடைய மணி பர்ஸ் அதில் பணம் வைக்கிற அந்த சைடில் வந்து அஞ்சு ஏலக்காவை ஃப்ரைடே அன்னைக்கு போடுங்க. சுக்கரஹோரையில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. போட்டுட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த அஞ்சு ஏலக்காயை எடுத்து தூக்கி போட்டுட்டு புதுசாக அஞ்சு ஏலக்காயை அதில் வைங்க. இதை எவ்ரி ஃப்ரைடே சேஞ்ச் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய பணத்தில் வந்து பெரிய முன்னேற்றம் தெரியும். பண வரவில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் தெரியும். உங்கள் பர்ஸில் வந்து பணம் வற்றாமல் அப்படியே இருக்கும். நான் வந்து எப்படி பண்ணுவேன்னாக்கா அஞ்சு ஏலக்காவையும் கையில் வச்சுட்டு ஸ்ரீம் மந்திரம் சொல்வேன். ஒரு ஒரு தடவை வந்து five two zero angel number சொல்வேன். ஒரு ஒரு தடவை சுவிட்ச் வேர்ட் சொல்வேன். கவுண்ட் கவுண்ட் கவுண்ட்டு எதாக இருந்தாலும் அதை நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு தான் நான் அதுக்குள்ளே வைப்பேன். இது பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அபரிதமான பண வரவு கிடைக்கும். ஏலக்காய்க்கும் நம்ம பணத்துக்கு பணத்தை கொடுக்குற பிரபஞ்சத்துக்கும் வந்து நிறைய வந்து தொடர்பு இருக்கிறதுனால அதோட கனெக்டிவிட்டியை எடுத்து நம்ம வந்து அதுலேருந்து பலன் பெற பெற போகிறோம். அதுதான் வந்து இதோட இதை வைக்கிறதோட பலன். நீங்கள் வந்து ஏலக்காய்க்கும் பிரபஞ்சத்துக்கும் தொடர்பு ஏற்படுத்தி, அதுக்கு தொடர்பு இருக்குது, அந்த தொடர்புலேருந்து நம்ம வந்து நமக்கு வேண்டிய பணத்தை பெறறதுக்கான வழி இது. பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா ஒரு எப்போவுமே வந்து உங்கள் கையில் வந்து பணம் வற்றாமையே இருக்கும். இதெல்லாம் சிம்பிளான மெத்தடு, யார் வேணாலும் பண்ணலாம். ரொம்ப பரம ஏழையாக இருக்கிறவங்க கூட இதை பண்ணலாம். ஒரு வெள்ளிக்கிழமை வைக்க வேண்டியது நெக்ஸ்ட் வெள்ளிக்கிழமை தூக்கி போட்டுருங்க. எங்கே தூக்கி போடலாம் இல்லை, ஜஸ்ட்டு த குப்பை தொட்டியில் போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அடுத்த வெள்ளிக்கிழமை திருப்பி அஞ்சு ஏலக்காயை வைங்க. வைக்கும் பொழுது உங்கள் ஹிந்துஸாக இருந்தீங்கன்னா ஸ்ரீம் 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 நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். இல்லைன்னா five two zero five two zero five two ஜீரோன்னு சொல்லி இதுக்கும் ஏஞ்சல் நம்பர் சொல்லுங்கள். இல்லைன்னா கவுண்ட் கவுண்ட் கவுண்ட்டுன்னு ஸ்விட்ச் வேர்டு சொல்லுங்கள். எது வேணாலும் சொல்லலாம், ஓகேங்களா? நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அந்த பர்ஸில் பணம் வைக்கிற சைடில் பில்லு கில்லெல்லாம் வைக்கக்கூடாது பர்ஸில், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய பண வரவில் வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழும். நிறைய பணம் வந்து உங்களுக்கு வரும், ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லாருக்குமே வந்து நல்ல ஈஸியான எளிமையான டிப்ஸ் நிறையா போட்டிருக்கிறதுனால எல்லாருமே ஃபாலோ பண்ண முடியும். எல்லாருமே எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். டெஃபினட்டாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.